بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال: سمعته يقول: ندب رسول الله صلى الله عليه وسلم الناس يوم الخندق، فانتدب الزبير، ثم ندبهم، فانتدب الزبير، ثم ندبهم، فانتدب الزبير. وقال النبي صلى الله عليه وسلم: لكل نبي حواري، وحواري الزبير. தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின், ஜுபைர் ரலியல்லாஹு ஆகிய இருவர்களின் சிறப்பை பற்றி இந்த ஹதீஸ்கள் குறிப்பிடப்படுகின்றது. உஹது போர்க்களத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக விடப்படுகின்றார்கள். அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் தல்ஹா அவர்களும் தல்ஹத் இப்னு உபைதுல்லா என்பவரும் சஅத் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் இப்னு அவ்வாம் என்ற அந்த நபித்தோழரும் இருவரும் தான் அங்கே இருந்தார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதை போன்று ஹந்தக்குடைய போரிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு அழைத்து கூறினார்கள், இந்த இரவில் உளவு பார்க்கக்கூடியவர்கள் உங்களில் யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். இந்த ஹந்தக்குடைய போர்ல இரவு நேரத்தில் நபி அவர்கள் இப்படி கேட்கின்றார்கள், தனியாக சென்று யாராவது உங்களை உளவு பார்க்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் கொடுக்கும் முறையிலே ஜுபைர் அவர்கள் தான் முன் வந்தார்கள். பிறகு மீண்டும் சொன்னார்கள், யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கும் பொழுது ஜுபைர் அவர்களே பதில் கூறுகின்றார்கள். மீண்டும் கேட்கின்றார்கள், மீண்டும் ஜுபைர் அவர்களே பதில் கூறுகின்றார்கள். அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ஹவாரியும், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஹவாரி என்ற ஒரு கூட்டம் இருக்கின்றது, பாதுகாக்கக்கூடியவர்கள். எது அதிலே என்னை பாதுகாக்கக்கூடியவர் சுபைர் ஆவார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த செய்தியும் நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முஸ்லிம்ல. ஆக தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய சிறப்பை பற்றி நாம் அதிகமாக படித்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். உஹது போர்க்களத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக நிற்கும் பொழுது அந்த இடத்திலே தன்னுடைய உயிரையும் பணையம் வைத்து நபி அவர்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை தன்னுடைய கரங்களாலும் தன்னுடைய இதயங்களாலும் அதை தடுத்தார்கள் என்ற செய்திகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். இப்ப நபி அவர்களுக்காகவே தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களை பாதுகாத்திருக்கின்றார் என்று சொன்னால் அது இவ்வளவு ஒரு பெரிய சிறப்பு வேறொன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தல்ஹா அவர்கள் அஷரத்துல் முபஷரி என்றார். சொர்க்கவாசிகளில் ஒருவர், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். அதை போன்றுதான் ஜுபைர் இப்னு அவ்வாம் இவர்கள் எல்லாமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். குறைஷி குலத்தின் மூன்றாவது அல்லது ஆறாவது ஏழாவது தலைமுறையிலிருந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். அது இவர்கள் எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிர் பொருள் ஆவி அத்தனையும் தியாகம் செய்ததன் காரணமாகத்தான் அந்த சஹாபாக்களுக்கு என்று ஒரு தனிச்சிறப்பை அல்லாஹ் என்ன செய்து என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ நட நடந்திருக்கலாம், கூடுதல் குறைந்தல். இந்த இருவரும் எங்கே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால், தல்ஹா அவர்கள் நபி அவர்கள் இறந்ததற்கு பின்பு சுமார் ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று சுபைர் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சப்போர்ட்டாக கடைசி வரைக்கும் அந்த அரசியல் ரீதியில இருந்தார்கள். முஆவியா அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். அந்த ஜமல் போர் என்று ஒன்று நடந்தது, அதில் தான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்ப சத்தியத்திற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இந்த மார்க்கத்திற்கும் பாதுகாவலர்களாக என்ன செய்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அதே போன்று சுபைர் அவர்களை தனிப்பட்ட முறையில் சொல்லும் பொழுது இந்த சமுதாயத்தின் பாதுகாவலர் என்று ஒரு ஹதீஸில் வருகின்றது. இந்த உம்மத்துடைய ஹவாரி என்று, ஹவாரி என்றால் எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி பிரத்யேகமான ஒரு பனிரெண்டு பேர்கள் இருந்தார்கள் ஹவாரியன்கள் என்று. அது குர்ஆனில் அல்லாஹ் சொல்லியிருந்தான். அந்த ஹவாரியன்கள் எப்படி ஈசா அவர்களை முழு பாதுகாப்பாக தன்னுடைய கரத்தில் எடுத்துக் கொண்டார்களோ அது போன்றுதான் ஜுபைர் அவர்களும் இந்த உம்மத்துடைய பாதுகாப்பாக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த சமுதாயத்துடைய பாதுகாப்பாகவும் என்னுடைய பாதுகாப்பாளராகவும் பாதுகாப்பாளராகவும் என்னை பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஜுபைர் அவர்களை பிரத்யேகமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படி இவர்களும் அஷரத்துல் முபஷராவில் ஒருவராவார். அதாவது சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பிரத்யேகமான சஹாபாக்களில் இவரும் ஒருவராக இருக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த சஹாபாக்களின் சிறப்புகளை நாம் ஏன் பார்த்து வருகின்றோம் என்றால், இந்த சஹாபாக்கள் மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. தன்னுடைய உயிர், உடல், பொருள், தன்னுடைய குடும்பம் எதையும் இரண்டாவதாகத்தான் வைத்துக் கொண்டார்கள். முதலாவதாக மார்க்கத்தை வைத்துக் கொண்டதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை செய்கின்றார், வழங்குகின்றார்.
சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக.